Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் பருப்பு இருந்தால் போதுங்க, நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான தோசா ரெசிப்பியும் இந்த தோசைக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சட்னி ரெசிபியும் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வெறும் 10 நிமிஷத்தில் சட்டுன்னு சுலபமாக நினச்ச உடனே சுட்டு கொடுக்கலாம். அதிக நேரம்லாம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. வெறும் பருப்பை மட்டுமே வச்சு முறுவலான டேஸ்டியான தோசா ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுவும் ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு நான் மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மசூர் பருப்பு சேர்த்துருக்கேன். இதை மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குதுங்க. 200 கிராம் அளவுக்கு பருப்பு சேர்த்து அதில் நல்லா தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா போதும். அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. இது ஊறத்துக்குள்ளே நம்ம சட்னியை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் உரிச்ச பூண்டு ஒரு 15 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கங்க. நல்லா அலசிட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையாக சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர்லாம் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வேண்டிய தாளிப்பை ரெடி பண்ணுறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பூண்டு மல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கங்க. சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிக்கங்க. நம்ம எல்லாமே அப்படியே தான் சேர்த்து அரைச்சோம். அதனால் பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிர், அரைக்கப்பளவுக்கு தயிர், 100 ml தயிரை நல்லா விஸ்கால அடித்து விட்டு அதுக்கப்புறமா இதோட கலந்துக்கங்க. சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும். தயிர் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல டேஸ்டியான அருமையான பூண்டு சட்னி ரெடி ஆகிடுத்து. இந்த தோசைக்கு அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ ஊற வச்ச துவரம்பருப்பை தண்ணீர்லேருந்து வடியை விட்டு எடுத்து மிக்சிங் ஜாரில் மாற்றிக்கங்க. அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில் ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் ஊற வச்ச தண்ணீர் ஒரு கப் அளவுக்கு ஊற்றி நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்ததை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இப்போ எந்த கப்பில் பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீரை மிக்சர் ஜாரில் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. மொத்தமாக 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். நம்ம ரவை தோசைக்கெல்லாம் மாவு கலப்போம்ல, அதே மாதிரி தான் தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. 3 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கரண்டியால் நல்லா கலந்த பிறகு இது மாதிரி கப் எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் கப்பால் எடுத்து ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது மாதிரி துணியால் தொடச்சி விட்டுடுங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு தவா நல்லா சூடாகணும். சூடானதும் அதில் ஒரு கப் அளவுக்கு மாவை மொண்டு இது மாதிரி சுற்றீரும் பரவலாக ஊற்றிக்கங்க. தீர்த்த வேண்டியதில்லை, ரவை தோசைக்கு ஊற்றி எடுப்போம்ல அதே மாதிரியே தான். இது மாதிரி சுற்றீரும் பரவலாக ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா ஓரங்கள்லாம் செவந்து முருவலானதும் எடுத்துடுங்க. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டேஸ்டியான தோசா ரெடி. அரிசிலாம் சேர்க்காம வெறும் ஒரு கப் மைசூர் பருப்பு இருந்ததுன்னா இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான முருவலான தோசை ரெசிப்பியை குட்டீஸ்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியோடு எனர்ஜியோடு வளருவாங்க. பருப்பில் நம்ம சாம்பார் கூட்டுலாம் வச்சு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. அதே இது மாதிரி தோசையாக மொறு மொறுன்னு சுட்டு கொடுங்களாம், 2-3 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இன்னொரு தோசையும் ஊற்றிருக்கேங்க. அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா முருவலாக வெந்து வந்ததும் எடுத்துடுங்க. ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். நல்லா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக பேப்பர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ரவை தோசையை விட அட்டகாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி தோசை எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கங்க. ஒரு கப் பருப்பில் 10 தோசை கிட்ட கிடைக்கும். சுட சுட இந்த தோசையோடு நம்ம அரைச்சி எடுத்த பூண்டு சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன். அட அட, இனி அடிக்கடி செய்வீங்க, அசத்தெல்லாம் அருமையாக இருக்கும். இந்த கிறிஸ்பியான முருவலான தோசா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம்ல அதே கிறிஸ்பியான தோசையை ஒரு கப் மைசூர் பருப்பு வச்சு ஈஸியாக இதே மாதிரி இதே அளவுகளோட இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. வெறும் பருப்பை வச்சு இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான தோசையான் எல்லாருமே பாராட்டுவாங்க. இந்த ஐடியா இவ்வளவு நாள் தெரியாமல் போச்சு, நீங்களே அசந்து போவீங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.